Jai Sriram. Trend Bhakthi viewers அனைவருக்கும் 2026க்கான ராசி பலன்கள். மீன ராசிக்கு, மீன ராசியில் பிறந்தவங்க நிறைய பேர் முதல் நட்சத்திரமாக வாழ்க்கையில் வருவார்கள். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. சில பேர் பாருங்க, கடைசி நட்சத்திரமாக பிறந்து முதல் நட்சத்திரமாக வருவாங்க. இவங்க கடைசி ராசியில் பிறந்து முதல் ராசியாக முகராசிக்காரர்களாக வருவார்கள். இந்த மீன ராசியில் பிறந்தவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முக வசீகரம் இருக்கும். நீங்கள் யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க, மீன ராசிக்காரர்கள் முக வசீகரம். எதனால்? அங்கே சுக்கிரன் உச்சமாகிறார். அது வந்து ஒரு பார்த்த உடனே ஒரு வசீகர தோற்றம் மீனராசிக்கு ஆண் பெண் இருவருக்கும் உண்டு. இந்த 2026 10ஆம் இடத்தில் 4 கிரகங்கள் இருக்கின்றன. செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல. தொழில் சிறக்கும். 10ஆம் இடத்தில் சூரியன் திக்பலம் நல்லா இருக்கும். மன நிம்மதியான வார்த்தைகள் காதில் கேட்கும். மதிப்பிற்குரிய பெரியோர்களினுடைய சந்திப்பு ஏற்படும். நினைத்ததை நடத்தியே முடிப்பவர்கள் மீனராசிக்காரர்கள். தொட்டால் மணக்கும், கேட்டது கிடைக்கும், உங்கள் வார்த்தை சொன்னது பலிக்கும். அவ்வளவு ஒரு அற்புதமான காலகட்டம் 2026. நீங்கள் செய்யக்கூடிய, நீங்கள் போகக்கூடிய ஒரு அருமையான திருத்தலம் ஆதி திருவரங்கம்னு ஒரு கோயில் இருக்கு. நிறைய பேர் அந்த கோயிலுக்கு போயிருக்க மாட்டீங்க. ஆதி திருவரங்கம், இந்த கோயிலை பற்றி சொல்லணும்னா ஏற்கனவே கர்ம வினையெல்லாம் நாங்கள் முடிச்சிட்டோங்க, இனிமேல் எங்களுக்கு கர்ம வினையே இல்லை என்று நினைப்பவர்கள் இந்த திருக்கோயிலுக்கு போகலாம். அது வந்து ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இங்கேயும் ஸ்ரீரங்கம் மாதிரி பெருமாள் பள்ளி கொண்ட பெருமாளாக தான் இருக்கார். இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் கண்டிப்பாக இந்த 2026 நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த திருக்கோயிலில் அப்படி என்ன சார் விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கெல்லாம் விதி கர்மவினை முடிந்து விட்டதோ அவர்கள் எல்லாம் இந்த திருத்தலத்துக்கு போகலாம். இதில் ஒரு பியூட்டி என்னன்னா, நீங்களாக நினைத்தால் இந்த திருக்கோயிலுக்கு போக முடியாதாமா, அந்த பெருமாள் நினைத்தாதான் அந்த திருத்தலத்திற்கு போக முடியும். அடுத்தது, இந்த மீனராசியில் பிறந்தவர்களுக்கு நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், இது ரெண்டுமே கிடைக்கும். அடுத்தது, உங்களுடைய உயர்வுக்கு நீங்கள் சிந்தக்கூடிய வேர்வை மாபெரும் வெற்றி பெறும். மன நிம்மதியாக வாழ்வீர்கள். மகிழ்ச்சிக்குரிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கும். உயரிய சிந்தனை ஏற்படும். உங்களுடைய தொழிலில் ஏற்பட்டு வந்திருந்த தொய்வு நிலை நல்ல நிலைக்கு மாறும். இந்த மீனராசியில் பிறந்த சில குழந்தைங்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா படித்து நல்ல முன்னேற்றத்துக்கு வருவாங்க.
மீனராசியில் ப்ரொஃபஸர்ஸ், PhD முடித்தவர்கள் அவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த தொந்தரவு நிலை சரியாகும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் ஏற்பட்ட தொந்தரவு, நீ இந்த இடத்துல வேலை செய்யக்கூடாது, இந்த இடத்துல அதை செய்யக்கூடாது, அப்புறம் தெரியாமல் ஏற்பட்ட தவறுகளுக்கு தண்டனை அனுபவிப்பவர்களுக்கு விடுதலை கிடைக்கும். 4ஆம் இடத்தில் இருக்கும் குருவும் 5ஆம் இடத்திற்கு வரப்போகும் குருவும் ஆண்டு முழுவதும் நல்ல பலன்களை தருவார். கெஞ்சினாலும் குரு 5ல் வராது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டம். உங்களுடைய தைரியமான இந்த நிலையை பார்த்து நவ கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜ். அடுத்தது பாருங்க, கட் பண்ணி தைக்கக்கூடியவர்கள், டெய்லர்கள், கட் பண்ணி தொழில் செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் 10ஆம் இடமும் 8ஆம் இடமும் சம்பந்தப்பட்டால் தான் இந்த எலக்ட்ரீஷியன் வேலை இதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு. இந்த 10 குடையவனும் 8 குடையவனும் பார்த்தீங்கன்னா மிகச் சிறப்பாக உங்களை அடுத்த நிலைக்கு அழைத்து செல்வார்கள். ஏன்னா 10 குடையவன் குரு பகவான் உங்களை 7ஆம் பார்வையாக பார்க்கின்றார். 8ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 10ஆம் இடத்தில் நிஷ்பலமாயிருந்தாலும் தொழிலில் வெற்றியை தருவார். நீதிபதிகள், தொழிலாளர்கள், சனி சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் அத்தனை பேருக்கும் மிகச்சிறப்பு. எல்லாம் எதை வச்சு சொல்றீங்க, டெக்னிக்கலாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டால், சனி என்ற ராஜ கிரகம் ராசியில் நிற்பது எப்பயுமே சனி நின்ற இடத்தை வலுப்படுத்திடும். சனி எங்க இருக்கோ அது பலம். அதனால் உங்களுக்கு இந்த 2026 ராசியில் நிற்பதனால் மிகச் சிறப்பான நல்ல பலன்கள் நடக்கும். புதிய வண்டி, வாகனங்கள், வீடு இவையெல்லாம் கிடைக்கும். ஏற்கனவே ஒரு வீட்டை விற்றுட்டு இன்னொரு வீடு வாங்கணும், ஒரு இடத்த விற்றுட்டு ஒரு வீடு வாங்கணும், ஒரு வீட்டை இடித்து கட்டணும், இருக்கிற வீட்டில் மேலே மாடி கட்டணும். சகல வேலைகளிலும் அற்புதமாக ஆதி திருவரங்க பெருமாள் உங்களுக்கு நன்மைகளை செய்வார். பொருளாதாரத்தில் ஏற்பட்டு வந்த தடை விலகும், தைரியம் நன்றாக நடக்கும், மனக்கசப்புகள் தீரும், வியாபாரத்தில் இருந்து வந்த கலக்க நிலை தீரும். உங்கள் கருத்துக்களை மற்றவர்கள் மிகச் சிறப்பாக புரிந்து கொண்டு பணியாற்றுவார்கள். இந்த மீனராசிக்கு இந்த 2026 அருள்மிகு ஆதி திருவரங்கத்தான் அருளால் அனைத்து வாய்ப்புகளும் வெற்றி கிடைக்கும்.